அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் மிதுனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நம்மளோட மிதினம் ராசிக்காரங்க அழகும் ஆளுமை குணமும் கொண்டவங்களா இருக்காங்க இவங்க மற்றவரின் உணர்வுகளுக்கு மதிப்பையும் மரியாதையும் அளிக்கக்கூடியவங்களா இருக்காங்க உழைப்பால் வெற்றி பெறக்கூடியவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் தாமட்டும் நல்லா இருக்கணும் சுயநலமெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அம்பு போல குறிக்கோள் தவறாம நம்மளோட முதனம் ராசிக்காரங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட முதனம் ராசிக்கார அன்பர்களே எல்லாரும் நலமாயிருக்கீங்களா ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க முதனம் ராசிக்காரர்களே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் மறைய போகுதுங்க உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க இதனால் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வர திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க நம்மளுடைய புதினம் ராசிக்காரங்க நல்ல குணமும் இறைவனின் அருளும் நிறைந்தவர்களாக இருக்க ஆசைப்படுறாங்க ஆனா சில உறவுகள் இவர்களுக்கு பிடிக்கும் சில உறவுகள் பிடிக்காது சில உறவுகள் இவர்களை உயர்த்தி பேசும் சில உயரவுகள் இவர்களை தாழ்த்தி பேசும் இதனால் குடும்பத்தில் குழப்பம் அதிகமாக இருக்கும் சில விஷயங்களை குடும்பத்தினர் மறைக்க முயற்சிப்பாங்க இது ராசி ராசிக்காரர்களுக்கு வருத்தத்தை அளிக்கும் மற்றவர்கள் உங்களை பத்தி தவறான அபிப்பிராயம் கொள்ளும் வர மிதுனம் ராசிக்கு நிம்மதியே இருக்காது உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிந்தா அதை பெரிதாக்கி விடுவீங்க என்று மற்றவர்கள் கற்பனை செய்து கொள்றாங்க உங்களை புரிந்து கொள்ளும் வரை இந்த பிரச்சனை தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குங்க இதற்காக நீங்களாம் கவலைப்படக்கூடாது ராசி ராசிக்காரைகளே ஒரு காலகட்டத்துல மிதனம் ராசி இல்லாம எதுவும் நடக்காது என்று தெரிந்து உங்ககிட்ட வீட்டு சாவிய கொடுப்பாங்க அதுவரை உங்களுக்கே கெட்ட சக்தி இருப்பது போல் தோன்றதா செய்யும் அதை கண்டு நீங்க பயப்படக்கூடாது சில உறவுகள் பயத்தை உருவாக்கி குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழ்நிலைய உண்டாக்கும் மற்றவர்களை உணர்வதற்கும் புரிவதற்கும் காலம் உதவி செய்யும் தினமும் முறை ஓம் நமோ நாராயணா மந்திரத்தை சொல்லிக்கிட்டு காலையில நூத்தி எட்டு தடவையும் சாயந்தர நேரத்துல நூத்தி எட்டு தடவையும் சொல்லணுங்க ஓம் முருகா போற்றி என்ற மந்திரத்தை அதே மாதிரி நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் பூஜை தொடங்குவதற்கு முன்னாடி வீட்டை சுத்தம் செய்து பன்னீர் தெளித்து விடுங்க புதன்கிழமை தோறும் பன்னீர் தெளிப்பது அவசியம் ராசிக்காரர்களே பன்னீரில் சந்தனம் பச்சை கற்பூரம் கிராம்பு ஜாதிக்காய் போன்ற வாசனை திரவியங்கள் கலந்து தெளிக்கலாங்க புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று சக்கரத்தாழ்வார் சன்னதியில் சுதர்சன காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வாங்க வீட்டு வாசலில் நிலைப்படியில் துளசி மாலை கட்டுங்க ஒவ்வொரு புதன்கிழமையும் மாலைய மாற்றுங்க இதை ஏழு வாரங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க இதனால கெட்ட சக்திகள் து சக்திகள் பணத்தடை தொல்லைகள் எல்லாமே நீங்கிருங்க கண் திருஷ்டி எதிரிகள் கோர்ட்டு கேஸ் பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தமான விஷயங்கள் விலக ஓம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் நமகன் அஞ்சு முறை சொல்லிக்கிட்டு வாங்க சுவாமியே சரண ஐயப்பா என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிக்கிட்டு வாங்க தனமும் சொல்லுங்க அறியாமல் செய்த பாவங்கள் எல்லாமே விலகி போயிரும் மனசு சுத்தமாயிரும் வீட்டுல தனமும் ஒரு தீபம் ஏத்துங்க வீட்டை இருளாக விடாதீங்க வீட்டு வாசனை பொருட்கள் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க வீட்டுல சுத்தமா வச்சுக்கோங்க வீட்டுல இல்லை என்ற வார்த்தைய அதிகமா நீங்க பயன்படுத்த கூடாது கெட்ட வார்த்தைகளை நீங்க தவிர்ப்பது ரொம்பவும் நல்லதுங்க வீட்டுல பசு மாடு இல்லைன்னா கன்று குட்டிய அழைத்து வந்து வீடு மத்திய பகுதியில நிறுத்தி பசுவுக்கு பூஜை செய்யுங்க பசுவுக்கு மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து புடவை சாத்தி மாலை போடுங்க கன்று குட்டிக்கும் புடவை சாத்துங்க வாழை இலையில பச்சரிசி வெள்ளம் வாழைப்பழம் கலந்து பசுமாட்டுக்கு கொடுங்க பசுமாட்டின் பின்புறம் தூப தீபங்கள் காட்டி நமஸ்காரம் பண்ணுங்க இதை செய்வதன் மூலமா வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் வெளியேறும் அபார்ட்மெண்ட்ல வசிக்கிறாங்க வீட்டு வாசல்ல இந்த பூஜைய செய்யலாம் இந்த பூஜையின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பத நீங்களே கண் எதிரே பார்க்கலாங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்க நீங்க இந்த விஷயங்களை கடைபிடிக்கொணுங்க செவ்வாய்க்கிழமை தவறாம முருகனை வழிபாடு செய்யுங்க தனமும் மாலை நேரத்தில் நல்ல நெய் விளக்கு நெய்விளக்கு ஏத்துங்க ஓம் பவ மந்திரத்தை தனமும் பதினோரு முறை சொல்லிக்கிட்டு வாங்க வாரம் ஒரு முறை அம்மன் கோயிலுக்கு போய் அம்மனை மனதார வணங்கிட்டு வாங்க பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான வணங்கிட்டு வாங்க செவ்வாய்க்கிழமை ஆசிவம் சாப்பிட்றத தவிர்ப்பது நல்லதுங்க குங்கும அர்ச்சனை செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க வச்சிருங்க செவ்வாய் பகவான்க்கு வழிபாடு செய்யுங்க வீட்டில் திருஷ்டி பொம்மைய தொங்க விட்டுருங்க செவ்வாய் செவ்வாய்கிழமைகள்ல சிவப்பு நிற உடை அணிஞ்சுக்கோங்க நெற்றியில குங்குமம் சந்தனம் வச்சுக்கோங்க வலது கையில செம்பு காப்பு போட்டுக்கோங்க வாரத்துக்கு ஒரு முறை கடுகு உப்பு திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க உடைந்த கண்ணாடி பழைய அகற்றிருங்க வெளியே போறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நெனச்சிட்டு வெளியில கிளம்புங்க உறங்குற நேரத்துல உறங்குங்க காலையில வெறும் வயிற்றுல வெந்நீர் குடிங்க வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து தலைக்கு குடிங்க கோபத்தை கட்டுப்பாடோட வச்சுக்கோங்க தேவையில்லாம பெருமை பேசாம இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க எல்லோர்கிட்டயும் ரகசியத்தை பகிர கூடாதுங்க மனம் கலங்கும் போது மௌனமா இருந்துக்கோங்க தனமும் குறைஞ்சது அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணுங்க தீய வார்த்தைகளை தவிர்த்துருங்க எதிர்மறை மனிதர்களிடமிருந்து தூரமா இருந்துக்கோங்க பொறாமை கோபத்தை குறைச்சுக்கோங்க பிறரை மதித்து பேசுங்க தனமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோங்க செவ்வாய்க்கிழமை சுண்டல் பட்ச பயிரை ஏழைகளுக்கு பொன்னாங்கண்ணி அகத்தி தீரைய உங்களுடைய உணவுல சேர்த்திக்கோங்க காரம் அதிகமா சாப்பிடாதீங்க காரத்தை தவிர்த்துக்கோங்க வாரத்துக்கு ஒரு நாளு பழம் மட்டும் சாப்பிடுங்க வெள்ளம் கலந்த நீரை தனமும் குடிங்க சிவப்பு பூ தானமா கொடுங்க வீட்ல தனமும் விளக்கு முன் நீர் வச்சிருங்க எலுமிச்சை மிளகாய் வாரம் ஒரு முறை மாற்றுங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இஷ்ட தெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு தூங்குங்க செவ்வாய்க்கிழமை மாலை நேரத்துல நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்க்கலாம் ஒரு எலுமிச்ச ரெண்டு கிராம் ஒரு பச்சை மிளகா வாசல்ல வச்சு விளக்கு ஏற்றி முருகனை மனதில் நினைத்து வேண்டிக்கோங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே விலகி போயிரும் உங்களுடைய குடும்பத்துல நல்லதுதாங்க நடக்கும் உங்கள் வீட்டில் தீய சக்திகள் இருந்தால் நீங்க வீட்டுல என்னென்ன புகைப்படங்களை வைக்கலாம் அப்படிங்கறத பத்தி தெரிஞ்சுக்கலாங்க காஞ்சி காமாட்சி அம்மன் தீய சக்திகளை அழிக்கக்கூடிய சக்தி இந்த தெய்வத்துக்கு இருக்கு வீட்ல தைரியம் பாதுகாப்பு இருக்கும் காளி கெட்ட சக்திகள் உதவுது உதவுது பயம் தடைகளை நீக்க மகாவிஷ்ணு மன அமைதி பாதுகாப்பு தரக்கூடிய தெய்வம் எதிர்மறை எண்ணங்களை குறைக்கிறதுக்கு இந்த தெய்வம் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் ஆஞ்சநேயர் தீய ஆவிகள் பயம் விலக நம்மளுக்கு ஆஞ்சநேயர் துணையா இருப்பாரு வீட்ட காவல் தெய்வமா இவர் பைரவர் இரவு நேர எதிர்மறை சக்திகளை விலக கூடிய வீட்டு சுற்றுப்புற பாதுகாப்புக்கு பைரவரு பாதுகாப்பா இருப்பாரு நரசிம்மர் தீய சக்திகளை முற்றிலும் அழிக்கக்கூடிய சக்தி இவருக்கு இருக்கு சக்தி வாய்ந்த பாதுகாப்பு தெய்வமா இவர் இருக்காரு சாய பாபா மன அமைதியை அழிக்கக்கூடிய தெய்வமா இருக்காரு தீய எண்ணங்கள் கவலைகளை விளக்க இவர் துணையாக இருப்பாருங்க வடகிழக்கு மூளையில நீங்க தெய்வ புகைப்படங்களை வைக்கலாங்க கிழக்கு அல்லது வடக்கு சுவர் இருக்கிற இடத்துல நீங்க தெய்வ புகைப்படங்களை வச்சீங்கன்னா தெய்வ அருள் முழுமையா உங்களுக்கு கிடைக்குங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் நன்றி வணக்கம் முதலம் ராசிக்காரர்களே நீங்க வெற்றி பெற்றவர்கள் நேர்மையானவர்கள் கிட்ட மட்டும் தொடர்பு வச்சுக்கோணுங்க எதிர்மறையா கிட்ட இருந்து எந்த மாதிரி நபர்களுடன் இருக்கிறீங்களோ அவர்களின் அதிர்வலைகள் உங்களை பாதிக்குங்க ஏழைகள் எல்லாருமே தோல்வியாளர்களிடமும் எதிர்மறையாளர்களிடமும் தொடர்பு வெச்சிருக்காங்க உதவி மனப்பான்மை இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க முதல்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கணுங்க